பாபு பசிக்குது பாபு.
பசிக்குதாண்ணா? idly சாப்பிடலாமா?
இட்லியா?
ஆமாண்ணா, நாலு வகை சட்னி தராங்கண்ணா. செட்டியார் ஹோட்டல் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு பூட்டத்தாக்குல சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருக்கும்ல?
நாலு வகை சட்னி.
சரி வா போலாமா.
ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
ஓகே பாபு.
வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆ, இதான் நான் செட்டியார் கடை.
சரி பாபு.
மெஸ் மாதிரி செம்மையா இருக்கும் டேஸ்ட்டு.
சரி ஓகே பாபு, வா போலாம்.
எப்படிங்க சாப்பிட்டு நீங்களே சொல்லுங்க. பரவாயில்ல. நம்ம வேலூர் பூட்டத்தாக்கில் இருக்க செட்டியார் ஹோட்டல் தான் வந்திருக்காங்க. ரொம்ப ஃபேமஸ் இவங்க. அஞ்சு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த idly தந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஹை குவாலிட்டியில் நல்லா கம்மி ரேட்டு தந்துட்டு இருக்காங்க. சட்னி எல்லாம் பாருங்க, தேங்காய் சட்னி, வடகறி, புதினா சட்னி, கார சட்னி, இது மாதிரி சட்னி idly வகை எல்லாமே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பூரி இருக்குது, பூரி பொங்கல் இருக்குது. காலையில் idly பூரி பொங்கல் சாப்பிடும் போது காலையில் நைட்டு லைட்டாக சாப்பிட்டு தூங்கிட்டு காலையில இருந்து சாப்பிடும்போது நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அந்த காலையில் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் அன்றைக்கி நாள். அது நல்ல கடையில் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அது மாதிரி நீங்கள் வேறு கூட்டத்தை கிராஸ் பண்ணி போகும்போது கண்டிப்பாக கடையை மிஸ் பண்ணாதீங்க. இந்த கடையில் மதிய ஒரு நாள் வந்து நாங்கள் சாப்பிடும்போது இவர் சொன்னார், அறுபது ரூபாய்க்கு சாப்பாடு தரீங்க, நல்லா இருக்கு, குவாலிட்டியாக இருக்குன்னு சொன்னேன். அதனால அதனால இப்போ அற்புதமாக அற்புதம். இங்கே பாரு, நான் காலையில் வந்து நாலு வகை சட்னி தரேன், வடகறி தரேன், சாம்பார் தரேன். இட்லிக்கு வந்து வடகறி யாரும் தர மாட்டாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னார். லைவ் வந்திருக்கோம் பாருங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரி எல்லாமே வச்சிருக்காரு தட்டில். நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஹை குவாலிட்டியில் கம்மி ரேட்டில் தரனால இது பண்ணிக்க. ப்ரொமோஷன்ஸ் வீடியோ அது மாதிரி எல்லாம் கிடையாது, ப்ரொமோஷன் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணி தான் பண்ணோம். அண்ணன் வந்திருக்காரு, அண்ணன்கிட்ட எப்படி இருக்குன்னு சாப்பிட்டோம்னா அப்படியே ஒப்பீனியன் கேட்டுக்கலாம். அண்ணன் வந்து கிருஷ்ணமூர்த்தி. அண்ணா எப்படி நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பாபு. idly சூப்பராக இருக்கு, சாஃப்டா இருக்கு.
ஆ,
அஞ்சு ரூபாய்க்கு இது சட்னி கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயம் உனக்கு.
பெரிய விஷயங்களா? ஓகே. அண்ணன் பாருங்க சொல்லிட்டாரு, ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடையாது. நானும் அப்படியே சாப்பிட்டு சொல்கிறேன். நானும் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட்றேன். ஆனால் மீல்ஸ் சாப்பிட்டு இருக்கேன். மீல்ஸ் செம்மையாக இருந்துச்சு. அது சாப்பிட்டு அந்த எதிர்பார்ப்பில் தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு ஷாப் தான் வந்திருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா பூட்டத்தாக்கு உள்ளே வந்து லெஃப்ட் சைடு ரோடு உள்ள ஊரில் என்ட்ரா ரோட்டில் வந்து ரைட்டில் திரும்பினாவே தெரியும். யார்கிட்ட சொல்லுவாங்க, அந்தளவுக்கு ஃபேமஸான கடை. இன்னும் வரும்போது கடையில் ஒரு ஏகப்பட்ட கூட்டம் நிற்கும். பார்த்து நீங்கள் பொறுமையாக நின்று நின்னா தான் உங்களுக்கு கிடைக்குமே. இந்த கடைக்கு ப்ரொமோஷன் பண்ணி தான் ஜனங்க வரணும்னு அவசியம் கிடையாது. வாங்க சாப்பிட்லாம். ஆ, வேறு எப்படிண்ணா idly இட்லின்னு கேட்டீங்க?
நல்லா இருக்கு பாபு, சூப்பரா இருக்கு.
ம்
idly சாஃப்டா இருக்கு.
ம்
அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு சட்னி, வடகறி, சாம்பார், செம்ம நல்லா.
சாம்பார் அது மாதிரி அன்லிமிட்டடாக எவ்வளோனா ஊற்றிக்கலாம். வீட்டில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி எவ்வளோ ஊற்றிக்கலாம். பக்கெட்டை வச்சுக்கிறாங்க, பக்கெட்டே வச்சுருக்காங்க. எல்லா ஐடியா அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி மக்கள்ல வெளியே வராங்க, அவங்ககிட்ட பப்ளிக் ரிவ்யூ கேட்குறோம். அது இதில் அட்டாச் பண்ணி விட்டுறோம். எப்படி நான் இந்த பூட்டத்தாக்கில் நீங்கள் இத்தனை வகை சட்னி கொடுக்குறீங்க, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம். நாலு வகை சட்னி, சாம்பார், குருமாலாம் குடிக்கிறீங்க. idly எப்படி கட்டுப்படி ஆகாதா? எப்படி குவாலிட்டி நல்லா இருக்குது?
போதும்ண்ணா, நம்மளுக்கு அதுலேயே போதும்ண்ணா, அதே போதும்.
போதுங்களா?
இதெல்லாம் பசங்களாம் படிக்க வச்சோம்.
ஆ ஆ ஆ
பையன் எம்இ படிச்சுக்கிறான், வேலைக்கு போயிட்டான். பாப்பா எம்பிஏ படிச்சு கல்யாணம் பண்ணிட்டேன், பையனுக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ சரி, எப்படி உங்களுக்கு தோணுச்சு இந்த மாதிரி நாலு வகை சட்னி கொடுக்கணும்?
இதே நம்மளுக்கு போதும்.
இந்த மாதிரி கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பாரோட முடிச்சிருவாங்க.
நீங்கள் நாலு வகை சட்னி.
ஸ்டார்டிங்கில் இப்போனா பரவாயில்ல, எட்டு வருஷம் ஐம்பது காசு idly வித்துருந்தோம்.
ஆ ஐம்பது காசு.
ஐம்பது காசு idly எட்டு வருஷம் வித்துருந்தோம்.
ஆ மூணு ரூபா,
பூரி செட்டு மூணு ரூபா, வடை அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா.
இது வந்து எட்டு வருஷம் வித்துருந்தோம்.
ஆ
புரியுங்களா? ஆ, வடை கூட மூணு ரூபா.
வடை மூணு ரூபா.
எட்டு வருஷம் வித்துருந்தோம்.
ஆ இப்போ அஞ்சு ரூபா குடிக்கிறீங்க, பரவாயில்ல.
அப்பயே நம்ம நல்லா தான் இருந்தோம்.
இது இதே idly சாப்பிட்டா ஒரு ப பதினஞ்சு ரூபா கிட்டத்தட்ட நல்ல ஹோட்டலில் சாப்பிட்டா போயிடும்.
எங்களுக்கு எந்த
என்ன வேணும்?
எங்களுக்கு எந்த குறையும் இல்லைண்ணா, நல்லா தான் இருக்கேன்.
ஆ ம் ஆ
குவாலிட்டி தான் மெயின்டைன் பண்ணுவோம். நீங்கள் வெளியில போய் பாருங்க, மூட்டை அரிசி தான் இருக்கும், இது குண்டு அரிசி தான் போடுவோம் இட்லிக்கு.
ஒரு நாள் மீல்ஸ் சாப்பிட்றாங்க, மீல்ஸ் நல்லா இருந்துச்சு, அறுபது ரூபா குடிக்கிறீங்க, அது பரவாயில்ல, நல்ல க கம்ஃபர்டபுளான ரேட்டு.
எங்களுக்கு குறை இல்லைண்ணா.
ஆ
நாங்கள் இப்போ எங்கள் அம்மா நான் எங்கள் வீட்டில் எல்லாம் வேலை செய்கிறோம்.
ஆ
எங்களுக்கு கூலி அளவு இதில் கிடச்சிது.
ஃபேமிலியாக வேலை செய்கிறீங்க,
ஃபேமிலி வேலை செய்கிறோம், கூலி அளவு கிடச்சிது. அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனை ஆ எங்களுக்கு இப்போ நாங்கள் எங்கன்னா வேலைக்கு போனால் ஐநூறுரூவா கூலி கொடுக்குறாங்கன்னா எங்களுக்கு மூணு பேருக்கு ஐநூறு ஆளுக்கு ஐநூறுரூவா கிடச்சிது, எங்களுக்கு போதும்.
பெருசாக காசு அதிகமாக இல்லை, ஃபேமிலியாக. ஆ அவ்வளோ போதும். பாருங்க, ஒரு நல்ல ஹோட்டல் தான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். பூட்டத்தாக்கு உள்ளே இருக்குது.
கீம்பிள் ரோடு கட்டிங்களே மூலையிலே
வேறு வீ வீட்டுக்கு எதனா ஆர்டர் என்ன கேட்டாங்கன்னா, சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஆர்டர் கேட்டாங்கன்னா கொடுப்பீங்களா?
ஆ கொடுத்துருவோம். நாங்கள் இது இல்லை, நாங்கள் நிறைய கொடுப்போம், கொடுத்துருவோம்.
மதிய சாப்பாடு எப்படிங்கண்ணா?
அறுபது ரூபா.
அறுபது ரூபா. ஓகே.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஆரம்பிச்ச கடை ஆரம்பித்தோம்.
ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஆரம்பிச்சுங்க. ஃபேமிலியாக ரன் பண்ணிட்டீங்களா?
ஃபேமிலி அப்போல்லாம் சுத்தமாக ஆள் கிடையாது. இப்போ ஒன்று ரெண்டு பேர் ஆள் வச்சுக்கிறோம்.
ஆமாம், சரிங்க.
அப்போல்லாம் சுத்தமாக ஆளே கிடையாது, எல்லாம் நாங்களே
ஓகே, அண்ணன் பிஸியாக இருக்காரு.
கையில் ருப்பி தான் வந்து idly கடை வச்சோம். மாவெல்லாம் கையில ஆட்டி தான் வச்சோம் idly கடை.
ஆ ஆ
இப்போல்லாம் கிரைண்டர் வந்தது, அப்போல்லாம் கையில ஆட்டி வச்சோம்.
சரிங்கண்ணா. வணக்கம் பாய்.
ஆ சார், சொல்லுங்கள் சார்.
நீங்கள் சாப்பிட்டு இருந்தீங்க, எப்படி இருக்கு? நாங்கள் யூடியூப் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
நாங்கள் வந்து ரெண்டு பேர் சொன்னாங்க, மதிய டைம் ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சுன்னு வந்தோம்.
ஆ
உங்களுக்கு எப்படி உள்ள இன்டீரியர்ல வந்து சாப்பிட்றீங்களே, ப்ளஸ் நல்லா இருக்குன்னு?
இது வந்து நாங்கள் வந்து பத்து வருஷமாக இங்கே வரோம் சார். நான் ஆமாம், இங்கே பக்கத்தில் போய் இறக்குறோம்.
பத்து வருஷமா?
நாங்கள் பக்கத்தில் இடையில போய் இறக்குறோம்.
ஆ ஓகே. ஆ ம்
நாங்கள் பத்து வருஷம் வரோம். ஒரு சில டிஃபன் பண்ணிப்போம், பார்சல் வாங்கிட்டு போவோம்.
ம் குவாலிட்டி எப்படி இருக்குங்கண்ணா?
டேஸ்ட் நல்லா இருக்கும். குவாலிட்டி சூப்பர் இருக்கும் சார்.
நான் நல்லா இருக்கு. நான் கிராமத்து ஸ்டைல் நல்லா நானும் சாப்பிட்டு பார்த்தேன், ஹை குவாலிட்டியில் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லா நல்லா இருக்கு.
idly ரேட் எல்லாம் கூட நல்லா நல்லா இருக்கு.
ரேட்டெல்லாம் நார்மல் ரேட்.
ம்
அதே மாதிரி இட்லினா ஒரு மூணு ரகம் சட்னி வடகறி எல்லாம் சேர்த்து கொடுக்குறாங்க. எங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்குறது கிடையாது.
ஆமாம், ஆ நாலு வகை சட்னி கொடுக்குறாங்க.
வேறு ஆமாம், சட்னி வடகறி எல்லாம் கொடுக்குறாங்க, இட்லி கொடுக்குறாங்க.
சாம்பார்லாம் அப்படியே வச்சுருக்காங்க, எவ்வளோன்னா ஊற்றிக்கலாம்.
நம்ம இஷ்டம் சார், அதான் வடகறி ஆகட்டும். அதே மாதிரி நம்ம பூரி சாப்பிட்டோம்னா பூரி வந்து கூட்டு வந்து எவ்வளோ வேணால் போட்டுருவோம் நம்ம இஷ்டம்.
ஆ குருமா ஊற்றிக்கலாம், வடகறி
அவன் இது உருளை புட்டு கூட கொடுத்துட்றாங்க.
எவ்வளோண்ணா?
எவ்வளோ வேணாலும் எடுத்துடணும். அதெல்லாம் ஒன்றும் வந்து அளவுலாம் கிடையாது இங்கே.
ஆ பாருங்க, இந்த மாதிரி லைவாகவே கேட்டுங்க அவரை. உங்கள் பேர் உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
ஆ எவ்வளோ என் பேர் வந்து மஹபூப் பாஷா சார்.
முகமது பாஷா ஐயா பேர்.
ஆமாம், ஏஎஸ்பி பிராய்லர் நாங்கள் வந்து சிக்கன் சப்ளை பண்ணுறோம் சார்.
ஆ சப்ளை பண்ணுறீங்களா? ஓகே, லைவாகவே கேட்டுக்கோங்க வாங்க. ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடையாது, ஜஸ்ட் அவர் திரைப்படத்தில் தான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் டிஃபன் வந்து idly, பூரி, பொங்கல், அதுக்கப்புறம் கிச்சடி, வடை எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்கும். நம்மளுக்கு வீட்டில் சாப்பிட்ற ஃபீல் தான் வரும், ஹோட்டலில் சாப்பிட்ற ஃபீல் வராது.
ம்
சாப்பாடு எல்லாமே தரமாக, சுவையாக, டேஸ்ட்டாக இருக்கும்.
நாலஞ்சு வகை சட்னி தர்றாங்க, வேற எங்கேயும் தர்றதில்லை கேள்விப்பட்டு.
எந்த கடையிலுமே அப்படி கிடையாது. இங்கே தான் வெறும் அஞ்சு ரூபாய் தான் ஒரு idly. அஞ்சு ரூபாய்க்கு பார்த்தோன்னா நாலு four types of chutney and sambar தராங்க.
அதிலும் வடகறி சாப்பிடலான்னு சொன்னார்.
வடகறியும் சாப்பிட்லாம்.
நாங்களும் பூரி பொங்கல் idly எல்லாம் சாப்பிட்டோம், நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எங்களுக்கு. ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா எந்த அளவுக்கு ஃபீலிங் இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சு.
அஃபோர்டபுளாக இருக்கும் ப்ரைஸும் நம்மளுக்கு. ஓகே.
அதை உங்களுக்கு கேட்டு அப்படியே பப்ளிக் ரிவ்யூ பண்ணிடலாம்னு சொல்லிட்டுங்க.
அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனும் வந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க.
ஆ.
ஃபுட்டு பார்த்தோம், சாப்பாடு பார்த்தோன்னா சிக்ஸ்டி ருபீஸ் தான். சிக்ஸ்டி ருபீஸ்க்கு பார்த்தோன்னா காரக்குழம்பு, கீரை குழம்பு, அதுக்கப்புறம் சாம்பார், ரசம், மோர், ஊறுகாய், பொரியல், ரெண்டு வகை பொரியல்.
ம்
இப்போ வெளியே போய் சாப்பிட்டோன்னா ஒரு சாப்பாடு வந்து நூற்றி எண்பது ரூபா, நூற்றம்பது ரூபா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும்.
அதுலேயும் பார்த்தோன்னா வெரைட்டி நம்மளுக்கு கம்மி தான். ஆனால் இங்கே வெறும் அறுபது ரூபாய்க்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் சாப்பாடு சாப்பிட்றோம்.
ம் நான் ஆல்ரெடி ஒரு டைம் மதியம் வரும்போது கேட்டேன் சார், எடுத்துக்க காலையில் வந்து நாலு வகை சட்னி தரேன்றாரு.
ம்
அதுனா இப்போ சாப்பாடு நல்லா இருக்குன்னு நாங்கள் சொன்னோம். ரெண்டு நிமிஷம் பேசினேன் அவர்கிட்ட, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.
ம்
அவர் உடனே என்ன சொன்னார், காலையில் நல்லா இருக்கும் ஃபுட்டு, இன்னும் நல்லா இருக்கும்.
ம் ஃபங்க்ஷனுக்கு வீட்டு சாப்பாடு மாதிரி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இங்கே ஆர்டர் கொடுக்கலாம்.
ஒரு ஹைஜீனிக்கான ஃபுட்டு, ஒரு ஹைஜீனிக்கான ஃபுட்டு, நல்ல குவாலிட்டியில், நல்ல அஃபோர்டபுளான ப்ரைஸில் நீங்கள் சாப்பிடணும்னு வச்சிங்கன்னா செட்டியார் ஹோட்டலில் ட்ரை பண்ணுங்கள்.
நல்லா சாப்பாடு தருவாங்க. ம்
பூட்டத்தாக்கில் இவங்க யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. பூட்டத்தாக்கு ஊரில் வந்து ரைட்டில் திரும்ப பார்த்தீங்கன்னா எங்கள் ஹோட்டலில் இருக்குது. ஓரளவுக்கு பாப்புலரான ஹோட்டல் தான். வீடியோ பண்ண அவசியம் கிடையாது இந்த ஹோட்டலுக்கு. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணலாம் தான் பண்ணியிருக்கோம்.
அது மோஸ்ட்லி இப்போது பேச்சுலர்ஸு இப்போ வெளியே வந்து ஸ்டே பண்ணுறவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா வீட்டு சாப்பாடு ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆ
ஸோ அவங்க வந்து நம்ம வீட்டு சாப்பாடை மிஸ் பண்ணக்கூடாது, ஒரு வீட்டு சாப்பாடை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செட்டியார் ஹோட்டலை.
வயிறு ட்ரபுள் பண்ணாமல் இருக்கும், உடம்பு ட்ரபுள் பண்ணாமல் இருக்குன்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க.
ம் எந்த பிரச்சனையும் வராது. நாங்களும் இந்த சாப்பாடு தான் சாப்பிட்றோம். வீட்டில் இருக்கவங்களும் நாங்கள் வந்து வீட்டில் சமைச்சு தனியெல்லாம் சாப்பிட்றது இல்லை, இந்த சாப்பாடு தான் சாப்பிட்றோம்.
ஆமாம் ஆ
ஸோ நம்பி சாப்பிட்லாம், நல்லா டேஸ்டியான சாப்பாடு கிடைக்கும்.
கேட்டாலும் சொல்லுவாங்க. இந்த கடையோட லொக்கேஷன் நாங்கள் பின் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க லொக்கேஷன் யூஸ் பண்ணி கடைக்கு வந்துக்கோங்க. இவங்க நம்பர் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, தேவைப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. சாப்பிட்டோம். இது ப்ரொமோஷன் வீடியோ எல்லாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாம் ஷேர் பண்ணலாம் தான் பண்ணியிருக்கோம். நல்ல வீடியோ அனுப்பலாம். நன்றி, ரொம்ப நன்றிங்க.
Thank you sir.